Hello friends, welcome to our Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து 3274 வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதை பற்றின டவுட்ஸ் எல்லாருமே நிறைய பேர் வந்து கேட்டுன்னு இருந்தீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் அளிக்கிற விதமாக இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டவுட்ஸ் வந்து கேட்டு இருந்தீங்க. நிறைய பேருக்கு வந்து ரிப்ளை பண்ணேன். பட்டு இன்னும் புதுசாக வந்து டவுட்ஸ் எல்லாம் கேட்குறீங்க. அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதற்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th தான். ஓகேவா? அதற்கு மேலே இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதற்கு இணையாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையில் இதுதான். டிகிரி படித்தவங்க கூட தாராளமாக வந்து இதற்கு விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நீங்கள் 24 வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அது இதை பொறுத்து தான் வந்து முடிவு பெறும். 1/7/2025. ஓகேவா? அதுக்குள்ளே நீங்கள் 24 ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அது கீழே இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ண முடியாது. நிறைய பேர் அதுவுமே வந்து கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓசி கேட்டகரியில் வராங்க இல்லையா, ஜென்ரல் கேட்டகரி, அவங்க வந்து 40 வயசு வரல கொடுத்துருக்காங்க. மற்ற பிசியாக இருக்கட்டும், எஸ்சி எஸ்டி எந்த இதுவாக இருந்தாலும் 45 வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி விடோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஹேண்டிகேப் அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாச்சும் முன்னுரிமையோ இல்லை வந்து ஏஜ் லிமிட்டோ இருக்கான்ட்டு கேட்டிங்க. அவங்கெல்லாம் யாருக்குமே வந்து தரல. வெறும் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு மட்டும்தான் வந்து 50 ஏஜ் வரல கொடுத்துருக்காங்க. அதே அவங்கள பிசி எம்பிசி அந்த கேட்டகரியாக இருந்தால் 55 வயசு வரல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஏஜ் லிமிட் வந்து தனித்தனியாக கேட்டுன்னு இருந்தீங்க. அதாவது ஹேண்டிகேப்புக்கு, அதுக்கப்புறம் டெஸ்டியூட் விடோக்கு எவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரிலாம். ஏன் வேறு யாருக்குமே இது வந்து கம்யூனிட்டி வைஸ் அப்படியே கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ரியாரிட்டியில் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு மட்டும்தான். ஓகேவா? அதுக்கு அடுத்து நிறைய பேருக்கு இந்த டவுட் வந்து இருக்கும். அதாவது டிரைவிங் லைசன்ஸ், conductor licence ரெண்டுமே வந்து இருக்கணுமான்னு. நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். எப்படி அப்ளை பண்ணுறது, அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நிறைய வீடியோஸ் வந்து போட்டோம். பட் நிறைய பேர் வந்து கேட்டுனே இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து driving licence, heavy vehicle driving லைசன்ஸும் தேவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டக்டர் லைசன்ஸும் கம்பல்சரி தேவை. அந்த டிரைவிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 மந்த்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேவா? அதாவது 1/1/2025 அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். 18+ மந்த்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆகியிருக்கணும். ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி conductor licence வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணாலுமே அது வேஸ்ட்டு தான். சரிங்களா? ஏன்னா அவங்களே தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க, 1/1/2025 அதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கணும் அப்படின்ட்டு. டிசம்பர் 31க்கு முன்னாடி எப்போ வேணாலும் நீங்கள் வந்து வாங்கியிருக்கலாம். ஓகேவா? டிசம்பர் 31ஆம் தேதி conductor licence வாங்கியிருந்தாலும் அது ஓகே தான். ஓகேவா?
சப்போஸ் என்கிட்ட இதெல்லாம் இல்லை, 24 வயசும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த IRT சாலை போக்குவரத்து நிறுவனம் அவங்க மூலமாக நீங்கள் ஏதாச்சும் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் 24 வயசு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸில் 18 மந்த்ஸு எக்ஸ்பீரியன்ஸும் வந்து தேவைப்படாது, சப்போஸ் IRTயில் பாஸ் பண்ணியிருந்தா. ஓகேவா? அதுக்கடுத்து Badge வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுன்னு இருக்கிறவங்க பேட்சை வந்து வச்சுன்னு இருப்பீங்க, அது பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்தால் வழங்கப்பட்ட செல்லுபடியாகும் முதலுதவி சான்றிதழ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. First aid certificate அதுதான் அதுலேயே டேட் போட்டிருக்கும் இல்லையா, முடியிற டேட்டு, அது வந்து அப்ளை பண்ணுறப்பவே காமிக்குது. ஓகேவா? இந்த வருஷத்தில் அதை முடிஞ்சால் பிரச்சனை கிடையாது. பட் இதுக்கு முன்னாடியே முடிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அது வந்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதிலே கேட்குறாங்க டேட் வந்து எப்போ முடியுது அப்படின்ட்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் ஹைட்டு 160 சென்டிமீட்டர் இருக்கணும். அதே மாதிரி எடை வந்து மினிமம் 50 kg வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் கண் பார்வை எல்லாமே வந்து நல்லா தெரியணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸு ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு 1180 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸும், SC STக்கு பார்த்தீங்கன்னா 590 ரூபாய் அப்ளிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. எல்லாருமே ஆன்லைனில் தான் கம்பல்சரி வந்து ஃபில் பண்ணணும், அதில் எந்த இதுவும் கிடையாது. எக்ஸாமினேஷன் கண்டிப்பாக வந்து இருக்குது. ஓகேவா? OMR ஷீட்டில் உங்களுக்கு எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும். அதனோட சிலபஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதற்கு செப்பரேட் வீடியோஸுமே போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? எங்கே வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை அதுலேயும் அப்ளை பண்ணலாம். MTC இல்லை SCTCலையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இவங்க தான் வந்து அப்ளை பண்ணணுன்றது கிடையாது. யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதுவுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டுன்னு இருக்கிறது என்னென்னா, டிரைவர் போஸ்ட்டுக்கு கண்டக்டர் போஸ்ட்டுக்கு ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒரு போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாமா அப்படின்ட்டு கேட்குறீங்க. இதனோட போஸ்டிங் நேமே என்னன்னா ஓட்டுநர் உடன் நடத்துனர். ஓகேவா? டிரைவிங் அண்டு கண்டக்டர். ஓகேவா? ரெண்டு போஸ்ட்டுக்குமே வந்து ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? இதை வந்து செப்பரேட்டாக எல்லாம் கிடையாது. செப்பரேட்டாக அவங்க விட்டாங்கன்னா நான் அப்போ கண்டிப்பாக WhatsApp குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் ஏப்ரல் 21 மதியம் 1 மணி வரலும் நீங்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஹெவி ஃப்ரீயாக தான் வந்து இருக்குது வெப்சைட் எல்லாமே, எதுவும் வந்து ஸ்ட்ரக் ஆகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா காம்படிஷனும் இதில் வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா இவங்க போட்டிருக்கிற ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா காம்படிஷனும் கம்மியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வச்சுன்னு இருக்காங்க, இல்லை Conductor licence வந்து வச்சுன்னு இருக்காங்க. ரெண்டுமே வந்து வச்சுன்னு இருக்கிறது ரொம்பவே குறைபாடாக தான் வந்து இருக்குது, குறைவாக தான் வந்து இருக்குது. ஓகேவா? அதனால் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஆனாலும் லாஸ்ட் டேட் வரலும் வெயிட் பண்ணாதீங்க. அதே மாதிரி புதுசாக Conductor licence வாங்குறது அதெல்லாம் வேஸ்ட்டு தான். ஓகேவா? இப்போ வாங்கி வச்சிங்கன்னா மேபி அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல்லே எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே போட்டிருக்கோம். ஓகேவா? Conductor licence எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு. ஓகே, இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டு. அதாவது arasubus.tngovernment.in இந்த வெப்சைட்டில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் அவங்களே வந்து தொழில்நுட்ப உதவி மையம் என்னன்ட்டு நம்பர் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட ஏதாச்சும் டவுட்னா கேட்டுக்கலாம். காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 6:30 மணி வரலும் நீங்கள் கேட்டுக்கலாம். திங்கள் டு சனிக்கிழமை. ஓகேவா? ஏதாச்சும் உங்களுக்கு கோரிக்கை இருந்தாலோ இல்லை டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். ஓகேவா? இது எல்லாமே ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அப்லோடு பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ சைஸ் இருக்கணும் அப்படின்றது அவங்களே வெப்சைட் மூலமாக கொடுத்துருக்காங்க. அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ JPG அல்லது JPG ஃபார்மேட்டில் 5 கேபிலேருந்து 50 கேபி வரலும் இருக்கலாம். சிக்னேச்சர் பொறுத்தவரையிலும் 5 கேபிலேருந்து 20 கேபி வரலும் இருக்கலாம். JPG இல்லது JPG ஃபார்மேட்டில் இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து driving licence, heavy vehicle driving licence அது அப்லோடு பண்ணணும். அப்புறம் எது எதெல்லாம் அப்லோட் பண்ணணும் கேட்டிருந்தீங்களே அதுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டக்டர் லைசன்ஸும் அப்லோடு பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் அட்ரஸுக்கான ப்ரூஃப் ஆதார் கார்டை கூட நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் First aid certificate, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்டு ஐடி கார்டு, அது வந்து உங்ககிட்ட இருந்தால் பண்ணுங்கள், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா IRT certificate மூலமாக பண்ணிங்கன்னா அதுவுமே வந்து கொடுக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே ஏதாச்சும் கேஸ் இருந்தால் இல்லை பெண்டிங்கில் இருந்தால் அது எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷனில் அதனோட டீட்டெயில்ஸை ஃபில்அப் பண்ணணும். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் அதிலே முன்னுரிமையெல்லாம் கேட்குறாங்க இல்லையா, அதாவது டிஸ்டியூட் விடோ அந்த மாதிரி கேட்டகிரிஸு அவங்களே கொடுத்துருக்காங்கல்ல ஒரு 13 விதமான கேட்டகிரி, அதில் ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? சிம்பிள் தான், ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணலாம். பட் நீங்கள் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவும் போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே சொல்லியிருக்கேன், மஸ்ட்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.